முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி நான்கு. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A, B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. கருணையே வடிவான அரங்கனே, கலித்துன்பம் போக்க வந்த தேசிகனே, தர்மபலம் கொண்ட அரங்கனே, தவசியே ஞான தேசிகனே, தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. ஆசி தந்து அரங்கன் உன் சக்தி பெருக்க ஆற்றல் பட ஆறுமுகன் யான் துணை புரிகின்றேன். துணை புரிய தொடர்ந்து அரங்கனுக்கு பிரம்ம வேளையில் சூட்சுமமாய் மகா சக்திகள் வழங்கி இணையில்லா ஞானியாக இந்த கலியுகத்தில் இனிதே அரங்கனுக்கு தனிப்பெரும் தன்மை கூட்டி வருகின்றேன். வருகவே அரங்கன் தொண்டற்படை வையகத்தை ஆளுவது உறுதி. பெருமை மிக்க அரங்கன் தர்மம் பேருலகை காத்து வருவதும் உறுதி. உறுதி கொண்டு அரங்கனோடு உலகோர் ஒன்றிணைந்து ஞானம் பயின்றால் கருதி வந்து ஏற்கும் மக்களெல்லாம் கலியுகத்தில் ஞானிகளாக சக்தி பெருகி பெருகியே உலக மாற்றத்தை பிசகின்றி அரங்கன் அவதார நோக்கமாக தர்மப்படி உலகோர் நடத்தி தரணியில் அற்புதம் காண நேரும். ஞான அறிவுரை ஆசை முற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவ.